அத்தியாயம் 25. இனிய தந்தையே, இந்த இளைஞன் அருண்மொழியை எனக்கு அருகிலேயே இருக்கும் அதிகாரியாக நியமிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து தயவு செய்து சேனாதிபதி பிரம்மராயரிடம் பேசுங்கள். அவருக்கு தன் மகனை தனக்கு உதவியாக வைத்து கொள்ளும் ஆசை இருக்கலாம். ஆனால் இந்த அருண்மொழி பட்டன் ஒரு சேனாதிபதிக்கு உதவியாளனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இளைஞன் முழுமையானவன், பல விஷயங்களை நன்கு கற்று தெரிந்தவன், மிக துடிப்பானவன். கேள்விகளும் அதற்கான பதில்களும் அவனிடம் நிரம்பி இருக்கின்றன. மிக நிதானமாகவும் மிக்க கோர்வையாகவும் மிக தெளிவாகவும் அவன் சிந்திக்கின்றான். அவனோடு நேற்று விளையாட்டாக வாள் பயிற்சி செய்தேன். அவனை நெருங்கக்கூட முடியவில்லை. 6 பேர்கள் சேர்ந்து தாக்கியும் அவனை அடக்க முடியவில்லை. மிக எளிதாக அவன் எங்களை சமாளித்தான். சோழ தேச எல்லைகள் பற்றி அவன் கருத்துக்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி இருக்கின்றன. அவனுடைய லட்சியம் பரதகண்டம் முழுவதையும் சோழ புலிக்கொடிக்கு கீழ் கொண்டு வருவது என்று சொன்னபோது அவனை ஓடிப்போய் தழுவிக்கொண்டேன். அருண்மொழி பட்டன் தனது தந்தையை சந்திக்க இன்று இரவு கிளம்புகின்றான். அவனை நீங்களும் சந்தித்து ஆசிர்வதித்து எனக்கு சேனாதிபதியாய் அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அருள்மொழியின் தகப்பனார் சேனாதிபதி பிரம்மராயருக்கும் மற்றும் அங்குள்ள அதிகாரிகளுக்கும் என் பணிவான வணக்கங்களை சொல்லவும். ஓலையை மன்னர் படித்து முடித்ததும் குபுக்கென்று பிரம்மராயருக்கு கண்ணில் நீர் தழும்பியது. சட்டென்று திரும்பி மன்னருக்கு முதுகு காட்டி பிரம்மராயர் தலை குனிந்து கொண்டார். அழுகையினால் அவர் உடம்பு குலுங்க துவங்கியது. அம்மன்குடி துர்க்கையை நோக்கி மனதுக்குள் கை கூப்பினார். தாயே மகா துர்கே, சிம்மவாகினி, உன்னை குறித்து தவமிருந்து உன் அருளினால் பெற்ற பிள்ளை எனக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்திருக்கிறான். அவன் சீரும் சிறப்புமாக வாழ உன் பாதங்களை பற்றி கொள்கிறேன். தாயே, உன் பெயர் சொல்லி உன் முன்னே 1000 பேருக்கு அன்னதானம் இடுகிறேன். தாயே, அவனை ஆசீர்வாதம் செய். உனக்கு என் நன்றிகளை வெவ்வேறு விதமாக தெரிவிக்கின்றேன் என்று கைகூப்பினார்.
வேண்டுகிற பொழுதே உணர்ச்சி தாங்காமல் லேசாய் உடம்பு பதறியது. மன்னர் அவர் முதுகு தொடுவது தெரிந்தது. மன்னர் அவரை திருப்ப பிரம்மராயர் தலை குனிந்தபடியே இருந்தார். என்ன இது சேனாதிபதி பிரம்மராயன் மாவீரன் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அருண்மொழிபட்டனின் தந்தை இவ்வளவு கோழையாக இருக்கிறாரே, ஏன் இப்படி? இதற்குதான் தந்தை பாசம் என்று பெயரா? எனக்கு புரிகிறது பிரம்மராயரே. மாமன்னர் நான் வேறு. ராஜேந்திரனின் தகப்பன் ராஜராஜனாக இருக்கிற போது நான் வேறு. ராஜேந்திரனை பற்றி நான் எவ்வளவு பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். அவ்விதமே எனது நண்பரும் சேனாதிபதியான நீங்கள் உங்கள் மகனை பற்றி பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை பேருக்கு நடுவே ரகசியமாக எனக்கு வந்த ஓலையை வாசித்தேன். நல்ல குழந்தைகள் பெறுவது என்பது மிக பெரிய குடுப்பினை பாக்கியம். அது இறையருள், குருவருள். பிரம்மராயரே, என் மகன் வேண்டிக் கொண்டபடி என் மகனின் தந்தையாகிய இந்த ராஜராஜன் ஒரு தந்தையிடம் கையேந்தி அவர் மகனை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தருவீரா? அருண்மொழிபட்டனை என் மகனுக்கு துணையாக அனுப்புவீரா? ராஜேந்திரன் எவரையும் புகழக்கூடியவன் அல்ல. அவன் கர்வமிக்கவன், சற்று முன்கோபி. மனமாற அவன் இத்தனை தூரம் பாராட்டுகின்றான் என்றால் அருண்மொழிபட்டன் இந்த பாராட்டையெல்லாம் விட மிக உயர்ந்தவனாய் இருந்திருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் என் மகனுக்கு துணையாக இருப்பதையே நான் விரும்புகின்றேன். பிரம்மராயரே, அருண்மொழிபட்டன் வந்ததும் எனக்கு சொல்லி அனுப்புங்கள். சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அவனுக்கு சோழ தேசத்தில் இளவரசருக்காக இளவரசரின் தனிப்படைக்கான சேனாதிபதி நியமனம் காத்திருக்கிறது. உங்கள் மகனை சோழ தேசத்துக்கு தத்து செய்யுங்கள் என்று மன்னர் பிரம்மராயரை பார்த்து கை கூப்பினார். மாமன்னரே, நான் தின்ற சோறு உங்களுடையது எனில், இந்த சோழ மண்ணுடையது எனில், இந்த மண்ணின் விளைவால், இந்த சோற்றின் விளைவால் எனக்கு பிறந்த மகனும் உங்களுடையவன் ஆவான். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். அவன் உங்களுக்காக உபயோகப்படுத்த என்னிடம் நீங்கள் அனுமதி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சோழ தேசத்தின் ஒவ்வொரு குடிமக்கள் மீதும் உங்களுக்கு உரிமை இருக்கிறது.
என் மகன் உங்கள் சொத்து, அதற்கு பிறகு உங்கள் மகனின் சொத்து. எனவே என்னுடைய அனுமதியை கேட்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை. இருப்பினும் தந்தை என்ற முறையில் என் மூத்த மகன் அருள்மொழி பட்டனை உங்கள் குடும்பத்திற்காக நான் தத்தம் தந்தேன் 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 என்று வலக்கையை உயர்த்தி உரக்க 3 முறை சொன்னார். மந்திரி சபை கூட்டம் எழுந்து நின்று ஆரவாரித்தது. சேனாதிபதி கிருஷ்ணரா ராமனான பிரம்மராயர் வாழ்க என்று வாழ்த்து கூறியது. மாமன்னரின் மெய்கீர்த்தியை சகலரும் ஒட்டுமொத்தமாய் உரக்க சொன்னார்கள். அடுத்த 3 மாதமும் அருள்மொழி பட்டன் அப்பாவோடு இருந்ததை விட மாமன்னர் ராஜராஜனோடு இருந்த நேரங்கள் தான் அதிகம். தன்னோடு அருள்மொழியை பல இடங்களுக்கு அழைத்து போன மன்னர் அவனை கரூர் தேவரோடு போய் இரு என்று ஆணையிட்டார். அருள்மொழியை தனியே அழைத்து போய் அவருக்கும் கரூர் தேவருக்கும் இருக்கும் தொடர்புகளை விவரித்து கூறினார். மன்னரின் கட்டளையை ஏற்று கரூர் தேவர் குடியிருக்கிற உடையாளூர் நோக்கி போன மாதமே அருள்மொழி பட்டன் பயணப்பட்டு விட்டான். இளவரசரின் சேனாதிபதி என்று அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர எந்த பதவி பிரமாணமும் நடந்துவிடவில்லை. அது பற்றி அவன் கேட்கவும் இல்லை. அவன் கை செலவுக்கு ஒரு பை பொற்காசுகள் கொடுத்து கட்டி தழுவி மன்னர் அனுப்பியதை தவிர வேறு எந்த பரிசும் தந்துவிடவில்லை. அந்த குழந்தைக்கு ஏதேனும் நிலபுலன்களை தர வேண்டாமா என்று மாதரசி பஞ்சவன் மாதேவி மன்னருக்கு நினைவூட்ட, மொத்த சோழ மண்டலமே அவனிடம் நிர்வகிக்க கொடுக்கப் போகிறேன். கைகளை நிலம் கொடுத்து என்ன ஆகப் போகிறது? இவையெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது எந்த அவசரமும் இல்லை என்று சொன்னார். மன்னர் மனதில் அருள்மொழி பட்டனை பற்றி பெரிய நம்பிக்கைகள் இருப்பதை பிரம்மராயர் புரிந்து கொண்டார். இன்று உடையாளூருக்கும் கரூர் தேவரை நோக்கி அவசரமாக போகும்படி நேரிட்டதால் மகனை பற்றிய சிந்தனைகளும் பிரம்மராயருக்கு அதிகமாகிவிட்டது. மகனையும் பார்க்க முடியும் என்கிற ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே சந்தோஷத்தை கொடுத்தது. உடையாளூரின் அவனையும் அழைத்து கொண்டு திருநாரையூர் என்கிற நாச்சியார் கோயிலுக்கு போய் ஸ்ரீனிவாச பெருமாளை வணங்கிவிட்டு அங்கிருந்த அமன்குடிக்கு போய் துர்கைக்கு ஒரு அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு தஞ்சை திரும்பலாம் என்ற எண்ணம் வந்தது. இரவு முழுதும் தூக்கம் இன்மையால் பசியும் களைப்பும் வெயிலும் ஏற அதிகரித்தன. திருக்கப்பித்தலம் நெருங்கிய போது வயல் பக்கம் மறைந்து போகாமல் ராஜபாட்டின் வழியே ஊருக்குள் நுழைந்தார். நான் வந்திருப்பதை சொல் என்று அருகே இருந்த ஆதிகேசவனை முன்னே அனுப்பினார். ஆதிகேசவன் குதிரையை துரத்தி கொண்டு முன்னே போய் பிரம்மராயரின் வருகையை சொல்ல ஊரில் அதிகாரிகளும் வேளாளர்களும் அந்தணர்களும் ஒன்று கூடினார்கள், வரவேற்றார்கள். ஊரில் உள்ள சிறிய படை வரிசையாக நின்று வாளுயர்த்தி அவரை வரவேற்றது. பிரம்மராயர் கபிதளத்தில் இறங்கி காவேரியில் குளித்தார். ஆதிகேசவன் அதற்குள் அவருக்கு பிடித்த உணவை தயார் செய்ய சொல்லி உத்தரவிட்டிருந்தான். ஒரு வைணவர் வீட்டில் உணவெடுத்து கொண்டதும் ஆதிகேசவன் உணவுக்காக காசை அவரிடம் தட்சணையாக மரியாதையுடன் சமர்ப்பித்தான். அவர் மறுத்த போது, அது மரபல்ல, வாங்கிக் கொள்வதே மரியாதை என்று வற்புறுத்தினான். அவர்கள் வாங்கிக் கொண்டு ஆசிர்வதித்தார்கள். தங்கள் வீட்டு குழந்தைகளை அவருக்கு விசிற சொன்னார்கள். தெற்கு பார்த்த வாசலுள்ள வீடு அது. காற்று குபு குபுவென்று வரும். வழியில் மரக்கட்டில் போட்டு அதில் மெல்லிய துணி விரித்து தலைக்கு மரப்பலகாயை அதற்கு மேல் துணி கட்டிய கோரைப்பாயை போட்டு படுக்க கொடுத்தார்கள். தன்னுடைய பருத்த உருவத்தை சாய்த்ததுமே பிரம்மராயர் உறங்கி போனார். ஆதிகேசவன் அவருக்கு அருகே குத்திட்டு உட்கார்ந்து கொண்டார். கண்மூடி தூங்கினார். 4 நாழிகை அயர்ந்து தூங்கியதும் எழுந்து மேலுக்கு நீர் இறைத்து கொண்டு வாய் கொப்பளித்து சூடான பசும்பால் சாப்பிட்டு விடை பெற்று கொண்டு கவிதல பெருமான் கோயிலுக்கு போய் புஜாங்கஸ்தனத்தில் கிடத்தியிருக்கும் பெருமாளின் தாழ் பற்றி வணங்கி கோயிலின் வசதிகள் பற்றி விசாரித்துவிட்டு குடந்தைக்கு போகிறேன் என்று சொல்லி மறுபடியும் குதிரை ஏறி அவரும் ஆதிகேசனும் வேகமாக பயணப்பட்டார்கள்.
கபிதள பெருமாளை வணங்குகிற போதே நாச்சியார் கோயிலுக்கு போக வேண்டும் என்று எண்ணம் அதிகமாகி விட்டது. வைணவத்தின் அதிரூப சுந்தரரான சீனிவாசனையும் நம்பிக்கை நாச்சியார் என்கிற மஞ்சுளவள்ளி தாயாரையும் கண்குளிர பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. ஆதிகேசவா, பிரம்மராயர் மெல்ல அழைத்தார். ஆதிகேசவன் குதிரையை அருகில் கொண்டு வந்தான். என்ன என்பது போல் பார்த்தான். நாச்சியார் கோயிலுக்கு இரவில் போய்விடலாமா, இரவுக்குள் போய்விடலாமா என்று கேட்டார். ஆதிகேசவன் விழிகள் சற்றே விரிந்தன. போய்விடலாம் என்று பதில் சொன்னான். உனக்கு நாச்சியார் கோவில் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? ஆகா, செய்யலாமே. சீனிவாசனை தரிசனம் செய்து வெகு நாள் ஆயிற்று. 4 வருடம் முன்பு என் மைத்துனிக்கு திருமணம் நடந்தது. அவளை புக்காத்தில் கொண்டு போய் விடுவதற்கு நான் போயிருந்தேன். அவளுடைய புக்ககம் உப்பிலியப்பன் கோயில். உப்பிலியப்பன் கோவிலிருந்து நானும் என் மனைவியும் மட்டும் நாச்சியார் கோயிலுக்கு போய் நமஸ்காரம் செய்துவிட்டு அரை நாள் அங்கு தங்கிவிட்டு வந்தோம். மறுபடியும் சீனிவாசர் தரிசனம் என்றால் கசக்கவா செய்யும்? ஆதிகேசவன் ஆனந்தமாய் சொன்னான். நாச்சியார் கோவில் உனக்கு பிடித்த விஷயங்கள் என்ன? எனக்கு மட்டுமா, எல்லா வைஷ்ணவர்களுக்கும் நாச்சியார் கோவில் என்றால் ஒரு தனி விருப்பம்தான். வைணவர்களின் மிக முக்கியமான சடங்கான பஞ்ச நமஸ்காரத்தை அங்கு சீனிவாசனே செய்து வைப்பதாக ஒரு வரலாறு உண்டு. மகாலட்சுமி மஞ்சுளவள்ளி என்ற நாமத்தில் அங்கு பிறக்க, அங்கே மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை திருமணம் செய்ததாகவும் தல வரலாறு பேசும். இதையெல்லாம் விட திருமங்கை ஆழ்வாருக்கு இது மிகவும் பிடித்த தலம். 100க்கும் மேற்பட்ட பாசுரங்களால் அவர் சீனிவாசனை கொண்டாடியிருக்கிறார். சங்கு சக்கரதாரியாக நிற்கின்ற சீனிவாசன் ஒரு அடி முன்னே வந்து பக்தர்களை ஆட்கொள்கிற ஒரு அவசர நிலை தோற்றமளிப்பதாகவும் இந்த தலத்தில் புகழ்வார்கள். இதையும் தவிர நாச்சியார் கோவிலில் வாழ்ந்த ஒரு வைணவ பிரம்மச்சாரிக்கு 108 வைஷ்ணவ தலங்களை காண வேண்டும் என்ற ஆவல் இருந்தது.
ஆனால் இயலவில்லை. இதற்காக தினமும் கண்ணீர் மல்க சீனிவாசனை பிரார்த்திக்க சீனிவாசன் கனவில் வந்து 108 வைணவ தேசத்து பெருமாள்களின் விக்கிரகங்களை கொடுத்ததாகவும் அதை நெடுங்காலம் தனது இல்லத்தில் வைத்து அந்த பிரம்மச்சாரி பூஜித்ததாகவும் அவருக்கு பிறகு இந்த விக்கிரகங்கள் திருநாரையூர் என்கிற இந்த நாச்சியார் கோயிலில் வைக்கப்பட்டு விட்டதாகவும் இன்னொரு வரலாறு சொல்கிறார்கள். இம்மாதிரி பல்வேறு சிறப்புகள் நாச்சியார் கோயிலுக்கும் உண்டு. அங்கு போய் சுவாமி தரிசனம் செய்ய எந்த வைஷ்ணவனும் உற்சாகமாகத்தான் இருப்பான். ஆதிகேசவன் நிதானமாக போனான். ஆதிகேசவா, வைஷ்ணவனான எனக்கும் நாச்சியார் கோயில் பிடிக்கும். ஆனால் நீ சொன்ன காரணங்கள் மட்டுமல்ல, நாச்சியார் கோவில் பற்றி இன்னும் ஒரு வரலாறு இருக்கிறது. நான் சொல்வது சரித்திரம், சங்ககால சரித்திரம். கோசெங்கினன் என்று ஒரு சோழன் இருந்தான். அவனை உனக்கு தெரியும் அல்லவா? ஆமாம், கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆதிகேசவன் பதில் சொன்னான். அவனை பற்றிய ஒரு கதை இந்த ஊர் சம்பந்தப்பட்டதாய் உண்டு. மறுபடியும் சொல்கிறேன், இது தல வரலாறு அல்ல, சரித்திரம், உண்மை நிகழ்ச்சி. பிரம்மராயர் தனது ஒற்றைப்படையின் முக்கியமான ஆளான ஆதிகேசவனிடம் மனம் விட்டு கோசெங்கணன் கதையை பற்றி பேசத் துவங்கினார்.